வணக்கம். படித்ததில் பிடித்தது மனைவியின் காதல். வேலை முடிந்து வீட்டிற்கு போன போது ஹாசினி சமையலறையில் இருந்தாள். அவசர அவசரமாக குளித்து உடைமாற்றி சாப்பாட்டு மேடையில் வந்தமர்ந்த போது சாப்பாடு பரிமாறத் தொடங்கினாள். கைகளை பற்றியவாறு ஹாசினியின் கணவன் அஜய் விவாகரத்து வேண்டும் என்றான். ஏன் என்றாள் ஒற்றை வரியில். நிச்சயமாய் அவள் அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பது அவளது நடத்தையில் புரிந்தது. அதை ரசிக்கும் மனநிலையில் நான் இருக்கவில்லை. எப்படியாவது தனது நிலைப்பாட்டை சொல்லியே ஆக வேண்டுமென நினைத்தேன். அலுவலகத்தில் என்னுடன் பணிபுரியும் கீர்த்திகாவை 2 வருடமாக காதலிக்கிறேன். விவாகரத்து வேண்டும் என்றான் அஜய். தீர்க்கமாய் எதுவும் பேசவில்லை அவள். திடீரென நட்டாற்றில் அவளோடு என் மகனை விடுவதாய் மனம் குத்தி காட்டியது. குடியிருக்கும் வீடு, கார் மற்றும் சொத்தின் 30% அவளுக்குரியது என எழுதப்பட்ட பத்திரத்தை அடுத்த நாளே அவளிடம் நீட்டினேன். எரிமலையாய் சிதறினாள். பத்திரத்தை வெறி கொண்ட மட்டும் கிழித்தாள். 10 வருடமாய் தன் வாழ்வை பகிர்ந்தவள் அந்நியமாய் தெரிந்தாள். சத்தமாய் அழுதாள். ஆர்ப்பாட்டம் பண்ணினாள். பலம் கொண்ட மட்டும் என் சட்டையை பற்றி உலுக்கினாள். சலனமின்றி மீண்டும் சொன்னான் அஜய், விவாகரத்து வேண்டும். முழுவதுமாய் நொறுங்கிப் போயிருந்தாள். விவாகரத்து என்னும் வார்த்தையால் எதை எதிர்பார்த்தேனோ அது நடந்தது. அடுத்த நாளை கீர்த்திகாவுடன் கழித்துவிட்டு நள்ளிரவில் வீடு சென்றபோது மேசையிலிருந்து ஹாசினி எதையோ எழுதி கொண்டிருந்தாள். விவாகரத்து ஒப்பந்தம் என்பது புரிந்தது. என்னிடமிருந்து எதுவும் வேண்டாம் என்று கூறியிருந்தாள். ஒரு மாதத்தில் மகனுக்கு பரீட்சை இருப்பதாகவும் இது பற்றி எதுவும் அவனுக்கு புரியாதவாறு வீடு சுமூகமாக இருக்கட்டும் என்று கூறியிருந்தாள். முறிந்து போன ஒரு திருமணம் மகனை பாதிக்க கூடாதென எண்ணி இருக்கலாம். எப்படி திருமண இரவன்று வாசற்கதவிலிருந்து படுக்கையறை வரை அவளை தூக்கி வந்தேனோ அதே போல ஒவ்வொரு நாளும் தூக்கி வரவேண்டும் என்றும் அதில் குறிப்பிட்டிருந்தாள். வினோதமாய் இருந்தது. என்னுடனான கடைசி நாட்களை இன்பமாக கழிக்க நினைக்கிறாள் என ஏளனமாய் எண்ணிக்கொண்டேன். முதல் நாள் அவளை ஏந்தி சென்றபோது இருவருமே சங்கடமாகவே உணர்ந்தோம். மகன் விசித்திரமாக பார்த்தான். கடந்த 9 வருடமாக அவன் தன் தாய் தந்தையை இப்படி அந்யோன்யமாய் பார்த்திருக்கவில்லை என்பது உறுத்தலாயிருந்தது. அப்பா அம்மாவை தூக்கி செல்கிறார் என குதூகலித்தான். நமது விவாகரத்து பற்றி அவனுக்கு தெரிய வேண்டாம் என்றாள் படுக்கையில் இறக்கிவிட்ட போது. எங்கோ பார்த்தபடி திருமணத்தன்றிருந்த உணர்வுகள் மங்கிப் போயிருப்பது தெரிந்தது. அடுத்த நாள் அவளை தூக்கும்போது இன்னும் இலகுவாக இருந்தது. உரிமையுடன் மார்பில் துவண்டிருந்தாள். அவளது கூந்தலின் மணம் ஏதேதோ செய்தது. நீண்ட நாட்களாக அவளை நான் ரசிக்கவில்லை என்பதை உணர்ந்தேன். முகத்தில் சில சுருக்கங்கள் இருந்தது. ஆங்காங்கே சில நரைமுடிகள் எட்டி பார்த்தன. கூந்தலின் அடர்த்தி வெகுவாக குறைந்திருந்தது.
அன்று கொடி இடையாளாய் இருந்தவள் சற்று பருத்திருந்தாள். திருமண வாழ்வு அவள் அழகை கவர்ச்சியை கொள்ளையிட்டிருந்தது. என்னுடன் வாழ்ந்ததில் எனக்காக தன் இளமைகளை தொலைத்து விட்டிருந்தது அப்பட்டமாய் தெரிந்தது. 4ஆம் 5ஆம் நாட்களில் எனக்காய் தன் வாழ்வை அர்ப்பணித்தவள் மீண்டும் அந்யோன்யமானதாய் தோன்றியது. நாட்கள் செல்ல செல்ல விரிசல்கள் காணாமல் போயிருந்தன. அவள் சுமையாய் தெரியவில்லை. எமது செயல் மகனுக்கும் பழகிவிட்டிருந்தது. ஒரு நாள் காலையில் திருமணமான புதிதில் பரிசளித்த ஒரு ஆடையை அணிந்தபடி கண்ணாடி முன் நின்றபடி தலைவாரிக் கொண்டிருந்தாள். நன்றாக மெலிந்து போயிருப்பது தெரிந்தது. இந்த பெண் எத்தனை வடுக்களை மௌனமாக ஏற்றுக்கொள்கிறாள் என தோன்றியது. மெதுவாக அவளது தோள்களை பற்றினேன். திரும்பி என் கண்களை ஊடுருவினாள். என் மனம் மாறிவிடுமோ என்றஞ்சி பார்வையை தவிர்த்தேன். இன்னும் அம்மாவை தூக்கவில்லையா என்றான் மகன். அவனை பொறுத்தவரை அது வாழ்வின் ஒரு அங்கமாகவே மாறிவிட்டிருந்தது. தூக்கிய போது கைகளை கழுத்துகளை கலைத்து கோர்த்து கொண்டாள். பிடிமானத்தை நான் இறுக்கிய போது சொகுசாக நெஞ்சோடு அணைந்தாள். கல்யாண நாளன்று காதல் ததும்ப ததும்ப நடந்தது போலவே ஒவ்வொரு நடையாக எடுத்து வைத்தேன். நாட்கள் வேகமாக உருண்டோடியது. கடைசி நாளில் ஹாசினி மீதினில் என் காதலை என்னை ஒரு அடி கூட நகர்த்த விடவில்லை. அவசரமாய் அவளை கையிலிருந்து இறக்கிவிடக் கூடாதென நினைத்தேன். திருமண இரவில் அவளை ஏந்தியபடி மரணம் வரை உன்னை பிரிய மாட்டேன் என்று என் வாக்குறுதி இனிமையாய் நிழலாடியது. மென்மை மாறாமல் ஹாசினியை படுக்கையில் இறக்கிவிட்டேன். கீர்த்திகாவிடம் விரைந்து சென்று ஹாசினியை கைவிடும் எண்ணம் எனக்கில்லை, என் வாழ்வும் என் மரணமும் அவளுடன் தான் என்று முடிவாய் சொன்னேன். கீர்த்திகாவுடைய பதிலிற்காய் காத்திருக்க தோன்றவில்லை. பூக்கடையில் ஹாசினி மிகவும் விரும்பும் வெள்ளை ரோஜாக்கள் நிரம்பிய ஒரு பொக்கேயை வாங்கி you are my life என்று ஒரு அட்டையில் எழுதி கொண்டு ஹாசினியை நோக்கி விரைந்தேன். அங்கே அதே கட்டிலில் என் ஹாசினி பிணமாக சடலமாக உயிரற்றிருந்தாள். கடந்த சில மாதங்களாகவே அவள் கொடிய நோயுடன் போராடி கொண்டிருந்ததை அவளது நண்பி அப்போதுதான் சொன்னாள். அதை கூட அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நான் அந்நியமாக வெட்கித்து நின்றேன். அத்தனை போராட்டத்திலும் என்னை ஒரு நல்ல கணவனாக, அன்பான தந்தையாக என் மகனிடம் நிரூபிக்க ஆசைப்பட்டிருக்கிறாள். மரணத்தை தவிர வேறெதுவும் நம்மை பிரிக்காது என்பதை உணர்த்த முயற்சித்திருக்கிறாள். மகன் என் கால்களை கட்டிக்கொண்டு அழுதான். ஹாசினி, இனி என் வாழ்வு நம் பிள்ளைக்கானது என மௌனமாய் அவள் மனதிடம் சொல்லிக்கொண்டேன். இதுதான் உண்மையான மனைவியின் காதல்.
கதை பிடித்திருந்தால் பகிருங்கள், விருப்பம் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.